Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு முன்னாள் நீதியரசர் திரு ஹரிபரந்தாமன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
வக்பு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாயிருக்கு. இந்த நேரத்தில் அது நீதிமன்றம் அதில் உள்ள சில சாராம்சங்களுக்கு தடை விதித்திருக்காங்க.
தடை விதிக்கல, இதுவரையில் தடை விதிக்கவில்லை.
விசாரணை தான் போயிட்டு
இல்லை, அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது 170 வழக்குகளுக்கு கிட்டத்தட்ட இந்த வக்ஃபு சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க. இதற்கு முன்னால் தலைமை நீதிபதியாக இருந்த sanjeevkhanna முன்னால் விசாரணைக்கு வருகிறது, அந்த அமர்வின் முன்னால் வருகிறது. அப்ப sanjeevkhanna அந்த வழக்கினுடைய ஒட்டு மொத்தத்தை சொல்ல, அதாவது ஒரு 3-4 பிரிவுகள் ஆட்சேபனைக்குள்ளதாக இருப்பதாக சொல்கிறார். குறிப்பாக ஒரு பிரிவு என்னன்னா மாநில waqfboard, அதுக்கப்புறம் மைய waqfcouncil. இதுல இஸ்லாமியர் அல்லாத மற்றவர்கள் யார், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம் அல்லது இந்துக்கள் இருக்கலாம்னு இருக்கு. அது எப்படி சரி அப்படின்னு கேட்டார். அவர் என்ன கேட்டார்னா, இப்போ ஹிந்து மத அறநிலையத்துறை இருக்கு இல்லையா, டெம்பிள் இருக்கு. இப்போ நீங்க கன்னியாகுமரிக்காரர், திருவனந்தபுரம் பத்மநாபசாமி டெம்பிளோட போர்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு இஸ்லாமியர் இருப்பார் போர்டில். இங்கே இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் டெம்பிளுக்கான அந்த ட்ரஸ்ட் இருக்கு, இந்து ட்ரஸ்ட். அதை நிர்வகிப்பவராக அல்லது உறுப்பினராக வேற்று மதத்தவர்கள் இருக்க மாட்டாங்க. இன்னும் கேட்டால் இங்கே இந்துக்களே இருக்க முடியாது சார், இந்து நான் இருக்க முடியாது சார் இந்த கோயில் ட்ரஸ்ட்ல. ஏன்னா நான் நாத்திகன், நாத்திகன் வந்து இருக்கக்கூடாதுன்றது சட்டம். இந்த கேள்வி கேட்டார் சார் அவரு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் இதுக்கு பதில் போடுகிறோம், அவகாசம் நாங்கள் வந்து இந்த மாதிரி இதை வந்து நாங்கள் போடுவதை அது வரையில் ஒரு வாக்குறுதி தராங்க, நாங்கள் இந்த முடிகிற வரையில் நாங்கள் போடாமல் இருக்கோம் நாங்கள். அதனால் தடை கொடுக்கல, கோர்ட் தரல. இல்லை கேளுங்க. அப்புறம் வந்து பதில் போடுவதற்கு அவகாசம் கேட்டாங்க, பதில் போடுறதுக்கு அவகாசம் கொடுத்தாங்க. அதுக்குள்ள அவர் ரிட்டையர் ஆயிட்டு வேற இப்ப நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் முடியல. அதுல ஒரு சுவாரஸ்யமான விவாதம் நடந்தது. அப்ப sanjeevkhanna முன்னாடி அப்ப tusharmetha சொலிசிட்டர் ஜெனரல் கேட்கிறாரு, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு முஸ்லீம் நீதிபதி இருக்காரு, அவரை இந்த வழக்கை கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நீங்க வக்ஃப் போர்டில் முஸ்லீம் இல்லாதவர்கள் இருக்கக்கூடாதுன்னா இந்த வழக்கை கேட்கறது, முஸ்லீம் சம்பந்தமான வழக்கு வரும்போது முஸ்லீம் நீதிபதி கேட்கலாமா? அவர் ரொம்ப அழகான பதில் சொன்னார் sanjeevkhanna. நாங்கள் நீதிபதியாக உட்காரும் போது எங்களுக்கு மதம் கிடையாதுன்னாரு. அதான் சார் நான் சொல்றேன், அப்படி ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு நீதிபதியும் உண்டாக்கணும்
இப்போ ஒண்ணு சொல்றாங்க சார், நீங்க மற்ற மதங்களை மாதிரி இது இல்லை, நீங்க ஹிந்து அவங்களுடைய சொத்துக்களை அவங்க தான் ஆளணுங்கிற மாதிரி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்கள் தான் ஆளணும் அப்படின்னு எந்த சாராம்சமும் சொல்லப்படவில்லை. வக்புங்கிற ஒரு கருத்தியல் தான் இது. மற்ற நாட்டில எல்லாம் இப்படி கிடையாது. ஒன்ஸ் இது மதம் சார்ந்த விஷயம்.
சார். இந்தியாவில் 500 ஆண்டுகளா இந்த பிரச்சனை இருக்கு சார். வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்கு சார், வக்ஃபுக்காக, வக்ஃபு ட்ரஸ்ட்டுக்கு இல்லை பல ஆண்டுகளாக இருக்கும். இஸ்லாமியர் காலத்துலேருந்து அவங்களுக்காக கொடுக்குற ஒரு ட்ரஸ்ட் சார் இது. என்ன சொல்றது, இது சேமநல இதுக்காக பண்றது, ஒரு ஆஸ்பத்திரி, கல்வி இதுக்காக, அல்லது தர்மம் பண்றது அவங்களுக்காக. தர்மத்தில் ரிசீவ் பண்றவங்க வாங்குறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து இஸ்லாமியர் இல்லாம கூட இருக்கலாம், கல்வி உதவித்தொகை தராங்கன்னா. ஆனா அதை நிர்வகிக்கிறவங்க வந்து இஸ்லாமியர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க எங்கேயுமே. ஒரு கிறிஸ்தவ ட்ரஸ்ட்னு வச்சுங்களேன், கிறிஸ்டியன் தான் இருப்பாங்க அதில்
அது மத கோட்பாடு கிடையாது.
சார். அது நிர்வாகம் சார், எனக்கு புரியல. இது வரைக்கும் இல்லை சார், இது வரைக்கும் இல்லை. இதுக்கு முன்னாடி இது ஒரு முதல் சட்டம் இல்லை, வக்ஃபு சட்டம் 1995வது சட்டம், அதுக்கு முன்னாடி இருந்தே கூட இருக்கு. எப்பவுமே கிடையாது சார். நீங்க எப்படி இருக்க முடியும்? நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க சார். ஒரு மத பிரச்சனையில் இன்னொரு மதத்தை சேர்ந்தவர் எப்படி சார் உள்ள வர முடியும்? இது மத சம்பந்தமானது சார்.
இது மத பிரச்சனை இல்ல, நில பிரச்சனை.
இது மதம் சார், இது மத சம்பந்தமானது சார். நீங்க ஒன்னா உங்க கருத்தா வச்சுங்க. வக்ஃபு என்பது இஸ்லாமியருக்கான சொத்து சார்.
அப்படிதான் சார் tusharmetha சொல்றாரு.
ஒரு மசூதி இருக்கு பாருங்க சார், மசூதி இருக்கு, அவர் சொல்றதை விட்டுருங்க சார். அது சங்கியோட வாதம் சார். ஒரு மசூதி இருக்கு பாருங்க, அது வந்து வக்ஃபோட சொத்து சார். இன்னைக்கு சர்ச்சுகள் இருக்க, சர்ச்சு வந்து ஒரு கிறிஸ்தவ அமைப்பினுடைய ட்ரஸ்டோட ப்ராப்பர்ட்டி. அந்த ட்ரஸ்ட்டை நிர்வகிக்கிறதுல இந்துக்கள் எப்படி வர முடியும்? இது சாதாரண கேள்வி சார்.
மாவட்ட ஆட்சியர் தானே சார் டிசைடிங் ஃபேக்டர், ஒரு அரசு நபர் தானே.
சார் இதை வந்து கமிட்டி மெம்பர் வேற, மாவட்ட ஆட்சியர்ன்றது வேற. அவங்க சொல்றது போர்டு உறுப்பினராக அரசு நியமிக்கிறத எந்த மதத்தை சேர்ந்தவராக நியமிக்கணும் இந்த சட்டத்தில் தான் இருக்குது, முன்னாடி இருக்க சட்டத்தில் இல்லை அது. அதுதான் இந்த கேள்வி. அதை வந்து sanjeevkhanna ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, தடை தரேன்றார். அவங்க சொல்றாங்க வேண்டாங்க, நீங்க தடை தர வேண்டாம், நாங்க பதில் போடுறோம், விரிவாக விவாதிக்கிறோம், அது வரையில் நாங்க நியமிக்கல, புதுசா நியமிக்கல, ஏற்கனவே இருக்கிறதுன்றாங்க. இன்னும் வாதம் நடந்துகிட்டு இருக்கு, பதில் போட்டாங்க. ஒரு மாதம் ஒன்றரை மாதங்களா போகுது. ஆனா தமிழ்நாட்டில தான் இந்த வழக்கை அவசர காலத்துல இப்போ விடுமுறையில இருக்கும்போது அவசர அவசரமா விசாரித்து கொடுக்குறாங்க
இல்ல, இந்த வக்பு பை யூசர் அப்படின்னா என்ன சார்? அது உச்சநீதிமன்றம்.
சார். வக்பு பை யூசர்னா சார், 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ரீசேஷன் கிடையாது சார். கிராமத்தில் அது சொல்கிறாங்க. நான் வந்து இஸ்லாமியர் அந்த காலத்தில், தமிழ்நாட்டில் பெருசாக போட்டால் இங்கேயும் இருக்கும். 300-400 ஆண்டுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு பெரிய நான் பணக்காரர் இஸ்லாமியத்தில், நான் இறந்துடுறேன், எனக்கு குழந்தை இல்லை. இப்போ mgr இருக்கார், அவர் இறுதி நேரத்தில் அவருக்கு ஏற்பட்ட உடல் பாதை இருக்குல்ல, அதை ஒட்டி அவருடைய ப்ராப்பர்ட்டியை வந்து காது கேளாதவருக்காக அர்ப்பணிக்கிறாரு. அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடை கொடுக்குறாங்க பாருங்க, அதான் வக்ஃபு சார். அப்பெல்லாம் பதிவு பண்ண முடியாது 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ப்ராப்பர்ட்டி கொடுத்த போது. அதான் வக்ஃப் பை யூசர் என்பது அப்படி இருக்க ப்ராப்பர்ட்டி. அதையும் sanjeevkhanna சொல்றாரு. அதுக்கெல்லாம் எப்படி போய் இப்போ நீங்க வந்து ஆதாரம்லாம் கொடுக்க முடியும், டாக்குமெண்ட்லாம்? காலாகாலமாக அது வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக கருதப்பட்டு வருகிறது 400 ஆண்டுகளா. இன்னைக்கு அதை திடீர்னு வந்து அதை நீ அபகரிக்கிறோம்னு நினைக்கிறது தமிழ்நாட்டில் பிரச்சனை வராது சார். இது எல்லாமே வட இந்தியாவில் தான். அதுக்கு மேலே விவாதம் வக்ஃபை பற்றி தேவையில்லை, கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு சார்.
நான் ஒரு கிளாரிஃபிகேஷன். இப்போ ஹிந்து மதத்துல என்ன சொல்றாங்கன்னா காணிக்கை கோயில்ல சாமியை பார்க்கறதுக்கு அப்படின்னு. ஆனா இங்க காணிக்கை சிஸ்டம்லாம் கிடையாது, நன்கொடை சிஸ்டம் தான். வக்புங்கிறது நன்கொடை அப்படிங்கிற ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன்.
யார் நன்கொடை? பொதுவாக கொடுக்குற நன்கொடை வந்து இதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள், இதுக்கு முன்னாடி இந்துக்கள் கூட கொடுக்கலாம் சார் தேவைப்பட்ட வக்ஃபுக்கு. இப்ப அந்த சட்டத்துல அது கூட கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இஸ்லாமியரோடு கொடுக்க முடியாது, நீ 5 ஆண்டு இருக்கணும்ட்டு.
5 ஆண்டுகள்
இதெல்லாம் எப்படி சார் நியாயம்? எனக்கு புரியல சார். ஒருத்தன் நீங்க இஸ்லாமுக்கு நாளைக்கு நீங்க மாறுற சார், ஏன்னா நீங்க ஜாதி மட்டும் மாற முடியாது, நீங்க எந்த சாதின்னு எனக்கு தெரியாது. நீங்களும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாதி, இங்க இருக்க 4 பேரும் 4 சாதி. நம்முடைய சாதிகளை மாற்றிக்கொள்ள முடியாது, ஆனால் மதங்களை மாற்றிக்கொள்ளலாம். நம்பிக்கை அது மாறிட்டா நாங்கள் ஒரு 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 ஆண்டு பொறுத்தோ, 2 ஆண்டு பொறுத்தோ, 3 ஆண்டு பொறுத்தோ நீங்கள் வந்து இஸ்லாமியருக்காக ஏதோ ஒரு சின்ன ஒரு தரணும்னா தரக்கூடாதுன்ற சட்டம் சொல்லுது முதல் முறையாக.
இல்லை, ஏன் அந்த அது அது எதுக்கு
சார்? அதான் சொல்றேன். ஏன்னா சார், சங்கி அரசாங்கம் ஒரு பக்கமாக தீர்மானிப்பதாக இது ஒரு இந்து ராஷ்டிரத்தை இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். நான் இதை ஏத்துக்கிறேன். ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் ஆஸ்திரேலியாவையும் நியூசிலாந்தும் தான் நமக்கு மாடல், கனடாவும் அதே போல ஜப்பான், இவைகளைப் போல நாம் வளரணுமே தவிர இந்து மதம் சார்ந்த நாடாக ஆக்குவதை வந்து கான்ஸ்டியூஷனே அதை வந்து மதச்சார்பற்றது என்று சொன்னாலும் இவர்கள் மதசார்புள்ளதாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார், கிட்டத்தட்ட மாற்றிவிட்டார்கள் என்று நான் சொல்லுவேன்.
சார்? இப்போ இது வரைக்கும் கல்வி நிதி வேணும், கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, கல்வி நிதி தரல, நீங்க mummozhi கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் அப்படின்னு பேசிட்டே இருந்தாங்க. எதுவும் நடக்கல. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு
வேற வழி இல்லையே சார், வேற என்ன பண்றது, என்ன ஆகும் தெரியாது. ஏன்னா உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் நான் வந்து ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை இருக்குன்னு சொல்ல, ஆனால் அந்த நீதிபதிகளை நியமிப்பது ஒன்றிய அரசு, அதை மறந்து விடாதீர்கள்.
நியமிப்பதா பதவி பிரமாணம் செய்து வைப்பதா?
நீதிபதி நியமிப்பது கொலேஜியம் பரிந்துரைக்கும், நியமிப்பது ஒன்றிய அரசு.
அது நம்ம தான் ஃபிக்சேஷன் பண்ணிடுறோமே சார். 2026 இவர் தான் நீதிபதியா வரப்போறாரு, அடுத்த பெண் நீதிபதியா இவங்க தான் வரப்போறாங்க.
சார் என்ன சார் மீண்டும் சார் எப்படி சார் எங்கவா சார் பண்றீங்க சார்? இங்கெல்லாம் சார் தலைமை நீதிபதியை சொல்ல சார், தலைமை நீதிபதி விட்டுருங்க, தலைமை நீதிபதி அவங்க தான் நியமிக்கிறாங்க, மத்திய அரசு தான் எப்போதுமே. இப்போ இன்னைக்கு இல்லை, 1950 ஒன்றிய அரசு தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையும் நியமிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதி யார் நியமிக்கிறாங்க? தமிழ்நாடு அரசு. அதனால தான் இப்ப சொல்றீங்க பொன்முடியை விடுதலை பண்ணிட்டாங்கன்ட்டு. இந்த குற்றச்சாட்டு எங்கிருந்து வருது சார்? இங்கேயே கூட நான் கேட்கிறேன், இந்த இடி இருக்கே சார், இங்க என்ன டிஎம்கே ஒரே கரப்ஷன் இல்லைன்னா சொல்றேன் சார், ஏடிஎம்கே ஊழல் சார். bjp அரசாங்கத்தில் எங்க சார் இந்த இடி என்ன சார் பண்ணுது? 9 மாநிலம் போக மீதி இடத்துல bjp தானே இருக்காங்க, அங்க என்ன பண்ணுது இடி சொல்லுங்க? அப்போ இவங்க ஒவ்வொரு அமைப்பையும், நீதிமன்றம் உட்பட ஒவ்வொரு அமைப்பையும், இங்க நாளைக்கு bjp ஆட்சி விட்டு போயிட்டா கூட இன்னும் 15 வருஷம் இந்த RSS காரங்க எல்லா அமைப்பிலும் இருப்பாங்க சார். நீதிமன்றம் விலக்கல்ல. இதான் சார் நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன்
முன்னாடி mummozhi கொள்கை, இந்தி திணிப்பு அப்படின்னு தமிழ்நாட்டால எதிர்க்க முடிஞ்சு. இப்போ என்னன்னா, நீங்க pmshri ஸ்கூலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு நல்லா தெரியும், நவோதயா ஸ்கூலை ஏற்றுக்கொண்டால் அந்த நவோதயா ஸ்கூலுக்கான நிதி, நவோதயா பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா அதுக்கு கிடையாது. இப்போ அதே மாடல்ல மத்திய அரசு pmshri நீங்க ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நிதி. இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தால என்ன
சார். நான் தான் அதை தான் நான் மறைமுகமாக அதை சொன்னேன். உயர்நீதிமன்ற நியமனமும் உச்ச நீதிமன்ற நியமனமும் யார் செய்கிறாங்கன்னு சொன்னேன். இந்த நீதிமன்றங்களில் இங்கே மாநில முதல்வர்களை பற்றியும் மாநில மந்திரிகளை பற்றியும் வறுத்து வறுத்து எடுக்கிறாங்களே, மத்திய மந்திரி என்னைக்கான வறுத்திருக்காங்களா சார்?
தப்பு?
எப்பவுமே சொல்றேன், 1950 இருந்து எத்தனை முறை வறுத்திருப்பாங்க? ரொம்ப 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 சொற்பமா இருக்கும். ஏன்னா எப்படி இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதிகள் இங்க மாநில அரசுக்கு எதிராக போகாம இருக்காங்களோ, லாஜிக் சார் இது. அதுக்கு மேல நான் சொல்லல, ஒண்ணு மறந்துடுங்க. ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பை இப்போது ஒன்றிய அரசு வெற்றிகரமாக செய்து விட்டது என்று கருதுகிறேன். என்ன கேட்டா எல்லாம் பேசுறோம் சார். சாதி ஒழிக்கணும்ன்றோம். ஏன் சாதி ஒழிக்கணும்? மனிதருக்குள்ள ஏற்றத்தாழ்வை சொல்வதால் ஒழிக்கணும்ன்றோம். ஏன் இந்தி திணிப்பை நான் எதிர்க்கிறோம்? இந்தி வந்து கம்பல்சரியா என் தலைமையில திணிக்கிற தொட்டு நம்ம அதை எதிர்க்கணும்ன்றோம். யார் அதை திணிக்கிறது? அரசமைப்பு சட்டம் திணிக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் பகுதி 17 வந்து திருத்த வேண்டும் என்பதுதான் அடிப்படை கோரிக்கையா இருக்கணும் சார். பார்ட் 17 படிங்க. படிச்சா உங்களுக்கு ரத்தம் கொதிக்கணும் சார். அதுல அந்த மொழி தான் உயர்வானது என்று சொல்கிறது. தமிழை விட, தெலுங்கை விட, மலையாளத்தை விட, வங்காளத்தை விட இந்தி தான் உயர்வானது என்பதுதான் அந்த பொருள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்தும் இந்திக்கு போகணும் அப்படின்னு சொன்னா எப்படி சார் அது எப்படி சரி என்று கேட்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இன்டைரக்டா பண்ணிட்டாங்க. அவசர நிலை காலத்தில், அவசர நிலையை இப்போது எதிர்த்ததாக சொல்லக்கூடிய மோடி உட்படவே அவசர நிலை காலத்தில் கல்வி மாநில பட்டியலிருந்து கன்கரண்ட் லிஸ்டுக்கு போச்சு, ஒத்திசைவு பட்டியலில். ஒத்திசைவு பட்டியலில் போனதன் மூலமாக அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டது. என்ன கேட்டால் ஒத்திசைவு பட்டியலுக்கும் கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கும் யூனியன் லிஸ்ட்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இப்போ கூட நம்ம ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய இந்த 10 சட்டங்களை சொல்ற அந்த அதிலேயே கூட கன்கரண்ட் லிஸ்ட் சம்பந்தமா பிரசிடென்ட்டுக்கு போனா கால வரையறை நியமிச்சிருக்கே தவிர பிரசிடென்ட் ரிஜெக்ட் பண்ணலாம் கன்கரண்ட் லிஸ்ட்ல. கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்ல போன தொட்டு இந்த அதிகாரம் ஒன்றிய அரசுகிட்ட போயிடுது. நான் படிச்சப்போ cbse ஸ்கூலே கிடையாது சார். இப்போ cbse ஸ்கூல் தான் எல்லாம். cbse ஸ்கூல் என்றாலே இந்தி என்று பொருள். இன்னைக்கு தெருக்கு தெரு cbse ஸ்கூல். என் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய 4 பள்ளிக்கூடங்கள் cbse பள்ளிக்கூடங்கள் சார்.
அதில் கட்டாய ஹிந்தினா சார்?
அங்கே ஞாபகம், நீங்கள் உங்கள் பிள்ளை அங்கே சேருங்க, அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து அங்கே ஹிந்தி வந்து ஒரு முக்கிய கட்டாய பாடம் சார். உங்கள் cbse அப்படின்னா உங்களுக்கு இந்த தயவு செய்து விசாரிங்க சார். எல்லா cbse பள்ளிக்கூடத்திலும் இந்தி ஒரு கட்டாயமாக படித்தாகணும். எந்த cbse ஸ்கூல்லையும் நீ இந்தியை வந்து தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு எதனால நடந்தது? இதே கல்வி மாநில பட்டியலில் இருந்தால் cbse வராது சார். இன்னைக்கு 12ஆம் வகுப்பு வரையில் இந்தியை மறைமுகமாக பூர்த்தி ஆகி சார். அதுவும் நகரங்களில் பாதி பள்ளிக்கு மேல் cbse பள்ளி சார். அதை விட்டீங்கன்னா கார்பரேஷன் பள்ளியும் அரசு பள்ளிகள் தான். இன்னைக்கு தனியார் பள்ளிகள் நடத்தாது அத்தனை cbse. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் மிடில் கிளாஸ் வந்து யாருமே அரசு பள்ளி அனுப்புறது இல்லை.
சரி சார், நீங்க $pmshri உள்ள வராம தடுத்துடலாம், cbse தடுக்க முடியாதா சார்? அது மூலமா ஹிந்தி.
அதுதான் சார் இவ்வளவு நேரம் அதுக்காக தான் நான் சொல்றேன். அப்போ அடிப்படை பிரச்சனை என்ன? அடிப்படை பிரச்சனை பார்ட் 17 நீக்கப்பட்டு அல்லது பார்ட் 17 திருத்தப்பட்டு அனைத்து மொழிகளும் சமம் என்பது வரணும். எப்படி சாதிக்குள்ள சமத்துவம் மாதிரி அனைத்து மொழிகளும் சமம் என்பது வர வேண்டும். கல்வி மாநில பட்டியலில் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஹிந்தி போயிடும் சார். நீங்க சார் விரும்புறவங்க படிச்சுக்கிட்டோம் சார். நீங்க படிச்சீங்க தேவையா இருந்தா நான் படிக்கலாம். எனக்கு கூட ஹிந்தி படிக்கணுன்றத பெருசா படிக்க வேணாம்லாம் சொல்ல, யார் வேணாலும் எந்த மொழியும் படிக்கட்டும். நீ ஜெர்மன் படிச்சீங்க, பிரெஞ்சு படிச்சீங்க, எந்த மொழியான படிச்சீங்க. திணிக்கிறது சம்பந்தமா தான் நீ உனது உயர்ந்தது என்று சொன்னதுதான். இப்ப கூட நீங்க அந்த 6 பேரை நியமிச்சதுன்னு சொன்னப்போ ஒரு ஆளை நியமிச்சா நான் தப்பு, நானே நியமிச்சிருக்கேன், இதே லட்சுமி நாராயணன் நியமிச்சிருக்கேன்னு நான் சொல்றேன். இல்ல 2 ஆள் கூட பரவாயில்ல, 6 பேரை ஒரு வக்கீல உதவி செய்வதற்காக நியமிக்கிறாய். அப்ப கூட உன்னுடைய மனசுல 6 பேரும் பிராமணர்களாகவே இருப்பது வந்து உன் மனசுல வந்து அது ஒரு சலனமே உண்டாக்கவில்லையான்னு கேட்கிறேன் சார்.
இப்ப சமீபத்துல மத்திய பிரதேசத்துல உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்து ஓய்வு பெற்ற ஒருவர் நீதித்துறை சார்ந்து ரொம்ப வருத்தமாக கடைசி நல்ல பதிவு பண்ணியிருக்காரு. என்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டால் கூட தரமாட்டேங்கிறாங்க, எங்களுக்கே காலம் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இது பல நீதிபதிகளுக்கு இந்த இது இருக்குது சார், அது உண்மைதான். ஆமாம், அதனால தான் நான் சொன்னேன், கட்டுக்கட்டாக பணம் வந்து இருந்தது எரிஞ்சி ஆச்சே சார். yeshwantvarma டெல்லியில், அவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை சேர்ந்தவர் சார். அலகாபாத்தில் அவர் வந்து 15வது சீனியாரிட்டியில் இருக்கார் சார், 10, 15. அதில் 1லேருந்து 3க்குள்ளே இருந்த தலைமை நீதிபதி, அதுக்கு அடுத்த 2 பேர் இருந்தால் அவங்க வந்து கொலேஜியம், அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதிகளை தேர்வு செய்பவர்கள். இப்போ அலகாபாத்லேருந்து டெல்லிக்கு வர்றார் சார். டெல்லியில் அவர் number 2, is a king maker. யாரு எப்படி வர்றாரு அவரு? 2 பேர் தான் அவர் பண்ணியிருக்கணும். ஒன்று அப்போது இருந்த கொலீஜியம் பண்றது, இன்னொன்னு ஒன்றிய அரசு கொடுத்த நிர்பந்தத்தில் வந்திருக்கணும். என்ன சார் இதுல பெரிய விஷயம்? இதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றது
நீங்க அவரை ஒன்றிய அரசு நிர்பந்தங்கிறீங்க. jagdeepthangar துணை குடியரசுத் தலைவர் அதே கொஸ்டின் பண்றாரு. நீங்க அப்போ ஒன்றிய அரசு நிர்பந்தங்கிறீங்க
சார். நான் என்ன மீண்டும் நான் சொல்றேன்னா, இப்போ கவர்னர் நியமனமா இதுல முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தான் நியமிக்கும் சார். இதில் வேற யாருக்கும் ரோலே கிடையாது. இப்போ தேர்தல் ஆணையரா இப்போ ஒன்றிய அரசு தான் சார் நியமிக்குது. நான் சொல்ற 3ல 2 பேர் அவங்க தான் நியமிப்பாங்க சார். ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வந்து பணியமர்த்துதல் அல்லது டிரான்ஸ்ஃபர் பண்றதுன்னா கொலேஜியம் இருக்கு சார். அதனால சொல்றேன், அதுதான் வந்து நியமிக்கும், அதுதான் டிரான்ஸ்ஃபர் பண்ணும். அவர் வராருன்னா கொலேஜியம் பண்ணும். அது கொலேஜியமே பண்ணியிருக்கலாம், இல்ல அவங்க சொல்லி பண்ணியிருக்கலாம். ரெண்டு சாத்தியம் இருக்குன்னு சொல்றேன் நான்
இல்ல, அவங்க சொல்லி பண்ணா அவரே இந்த கேள்வி கேட்க மாட்டார்ல நீதியரசர் மேல அப்படிங்கிற டவுட் தான். அவர் நீதித்துறையே கேட்கிறாரு துணை குடியரசுத் தலைவர்.
சார். இவர் கேட்கறது எல்லாம் இல்லை சார். இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா ஒன்னாலும் யார் ஒன்னாலும் அதெல்லாம் கைட்டிப்பாங்க சார். இந்த எரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் யாருன்றதெல்லாம் நான் என்ன ஒரே ஒரு கேள்வி என்ன சார், அவர் எப்படி அலகாபாத்தில் 10, 15 இருக்கவரை கொண்டு வந்து 2வது இடத்துல, அதுவும் டெல்லி மாதிரி உயர்நீதிமன்றங்கள்லயே டெல்லி, சென்னை, கல்கத்தா மாதிரி உயர்நீதிமன்றங்கள் ஒரு பெரிய உயர்நீதிமன்றங்கள், அதில் கொலீஜியத்தில் வரா மாதிரி எப்படி வராரு? அங்க போனா இப்ப திரும்பி போயிருக்காருல அங்க அவர் 10வது இடம் சார்.
ஆமா,
இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் சார், அதுக்கு தாண்டி அதனுடைய பொருளை நீங்க எப்படியான புரிஞ்சுங்க சார். எப்படி சார் வந்தாரு? அலகாபாத்ல 10, 15 இருக்கவர் அவர் ஹைதராபாத்துக்கு போறாருன்னு வச்சுக்காரு, நம்பர் 2வா அது போறாதா? Is a king maker at Hyderabad. அங்க இருக்கிற சீஃப் மினிஸ்டர் அவர்கிட்ட ஆள் 2 பேர் போடுங்க பாரு, சட்டத்திலே போடலாம்னு சொல்லுது. மாநிலம் கேட்கலாம் என்பதை அந்த NJAC தீர்ப்பு 5 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்புலேயே இதை சொல்றாங்க
இல்ல எங்களுக்கெல்லாம் நீதிபதிகள் தான் தெரியும். நீங்க நீதிபதிகள் கூட 1, 2 அப்படிங்கிற நம்பர்ஸை வகையறைப்படுத்தி
சார். நான் சொல்ல சார், இப்ப கொலேஜியம்ன்றது என்ன? கொலேஜியம் என்பது உயர்நீதிமன்ற நீதிபதி நியமிக்கிறது யாரு?
கொலிஜியம்.
கொலேஜியம். கொலேஜியம்னா எது? 1 2 3. 1 2 3 தான் சார் கொலேஜியம். தலைமை நீதிபதியும் அவருக்கு அடுத்த 2 பேர் தான் கொலேஜியம். அதே மாதிரி தான் உச்ச நீதிமன்றத்தில். உச்ச நீதிமன்றத்தில் கொலேஜியம் வந்து 1 2 3 வந்து ஹைகோர்ட்டுக்கு, 1 to 5 வந்து சுப்ரீம் கோர்ட் நியமனத்துக்கு. இதான் கொலேஜியம். இந்த பரிந்துரைத்து அனுப்புறதுக்கு அப்புறம் நியமனம் பண்ணுவது நம்ம மத்திய அரசு. அதான் பிரசிடென்ட் உத்தரவு போடுவாரு, மத்திய அரசு தான். பிஎம்ஓ ஆபீஸ் கிளியர் பண்ணாதான் வரும். அப்போ ஏன் ஜான் சத்தியனை போடல இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில்? ஏன் நீலகண்டனை போடல? இங்க பரிந்துரைச்சாச்சு, சுப்ரீம் கோர்ட் கொலேஜியம் பரிந்துரைச்சாச்சு, 5 வருஷமா போடாம இருக்கேன். அதனால தான் சொல்றேன், நியமனம் பண்ண உரிமை இன்னும் அவங்களுக்கு இருக்குன்றேன். அப்போ அவங்க ஒரு பலமான இடத்துல இருக்காங்க. கான்ஸ்டியூஷன் தான் சார் சொல்லுது. கான்ஸ்டியூஷன்லயே மாநிலத்துக்கு இந்த உரிமைகள்லாம் கிடையாது, தெரியுதுங்களா? நான் இதுவரை இங்க உங்க இந்த அரசை சொல்ல, bjp யை சொல்ல, 1950 இருந்தே பிரைம் மினிஸ்டரையும் உள்துறை மந்திரியையும் எல்லாரையும் ஒரு கேள்விக்கு உண்டாக்கின உச்ச நீதிமன்றம் எங்க இருக்குன்னு நீங்க பாத்தீங்க. பெருசா பெரிய அளவுல இங்கும் அங்குமாக லேசான சலனங்கள் இருக்கலாம்.
ஸ்ட்ராங்கான கொஸ்டின்ஸ் யாருங்க?
ஸ்ட்ராங்கான ஒரு நிர்பந்தத்தை ஏன் இருக்காதுன்னா, இதுல ஒரு பேலன்ஸ் இருக்கு. இங்க நான் கவர்னர் மாதிரி கிடையாது உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். ஏன்னா கொலீஜியம் இருக்கு, election commissioner Check கொஞ்சம் இருக்கு, அது ஒரு முழுக்க இல்லைன்ற கொஞ்சம் இருக்கு.
Check and balance.
ஏன்னா அவங்க நியமன இறுதி அதிகாரத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நியமனமே இவர்கள் செய்வதில்லை
மத்திய பிரதேசத்தினுடைய நீதியரசர் சொன்ன இந்த டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு பொதுவாக ஒரு கருத்து எழுது, ஒரு நீதியரசர்கள் அப்படின்னு சொன்னா டைம் காலம் இதெல்லாம் பொருட்படுத்தாம தானே வேலை பார்க்கணும்.
சார். அதில் உண்மையிலேயே அப்படி இருந்தால் பெரிய ஆட்சேபனை இல்லை சார். சில நேரங்களில் அந்த நீதிபதியை கூட கேட்டு போவார், இல்லை கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், அப்போ வந்து அது ப்ரூவ் பண்ண முடியாமல் இருக்கலாம், அதுக்காக போவார். தமிழ்நாட்டிலேயே பெரிய அநீதி நடந்தது சார். நீதிபதி sivaganam அவரை இங்கேருந்து கல்கத்தாவுக்கு மாற்றினாங்க. அவரை வந்து தலைமை நீதிபதியாக்கி மாற்றினாங்கன்னா பரவாயில்ல. நான் என்ன கருதுகிறேன் என்றால், அவர் மாற்றுவதற்கு பின்னால் அவர் அளித்த 2 வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இருக்கிறது. ஒரு கார்பரேட்டை போட்டு அடித்து நொறுக்கினார் சார் அவரு, vedandha வை, ஸ்டெர்லைட்டை. அதற்கு அவர் மிகப்பெரிய விலை கொடுத்துட்டார். குடும்பம் வந்து ரொம்ப சிரமப்படுவோம். இங்கிருந்து அவர் கல்கத்தாவுக்கு மாத்தினாங்க. 8 வழிச்சாலையை அடித்து நொறுக்கினார் அவர் தான். அவருக்கு உச்ச நீதிமன்றம் போவதற்கும் வாய்ப்பில்லை, தலைமை நீதிபதியாக கூட இல்லை. இங்கிருந்து மாற்றும் போது சாதாரண நீதிபதியாக தான் மாத்துறாங்க. அப்போ அவர் பேசாம வரலாம், நான் பேசணும்ல அதை பத்தி. அவர் மனசுல இருக்கிறது எனக்கு தெரியும் சார். இன்னும் இருக்கு 2, 3, 4 மாசம் இருக்கு அவருக்கு. அப்புறம் கூட பேச மாட்டார், அவருடைய நேச்சர் அது. ஆனா நான் பேசுறேன் சார் அதை. அவர் நேச்சர், அவர் வெளில வரமாட்டார் சார். நம்ம தலையில இவ்வளவுதான்ட்டு நினைக்கிறவர் அவர். ஆனால் மனசுல இப்படி ஒரு வருத்தம் இருக்கிறது அவருக்கு. எல்லாருக்கும் அந்த இதெல்லாம் வராது. இப்போ மத்திய பிரதேச நீதிபதி தன்னை கடைசி நாளில் தன்னுடைய பதிவை செய்தது போல ஒவ்வொருவரும் செய்வார்கள் என்று எதிர்பார்க்க வேண்டாம். நான் ஓய்வு பெற்ற போது நான் இப்போ இதே மாதிரி என்னுடைய கடுமையான கருத்தை பதிவு செய்திருக்கேன் சார். நீ போய் படிச்சு பாருங்க, அது பதிவில் இருக்கு.
gavai உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்காரு. அவர் jaibhim அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரக்க குரலோடு வந்தவர். யாரும் வரவேற்பு சொன்னா கூட jaibhim அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொன்னார். அவர் தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு போகும்போது புரோட்டோகால் ஆஃபீஸர்ஸ், தலைமைச் செயலாளர் வரவேற்கலை, காவல்துறை தலைவர் வரவேற்கலை அப்படின்னு ஒரு வருத்தத்தை பதிவு செய்தார். அது சரியான முறையா?
அது தப்பு தான் சார், அவரே சொல்லிட்டார் அது தப்பு, ஆனால் இனிமேல் பேச வேண்டாம் சார். உண்மையில் அதான் சார், அவர் வந்து பட்டியல் இனத்தவர் என்பதால் தானோ என்னவோ இந்த அமைப்பில் வந்து சாதி இருக்குது சார். அதை வந்து பெரிய அளவில் இயங்குது. சொன்னால் அது குற்றமாக கூட ஆயிடலாம். நீங்கள் இதுதான் அடிப்படையான செய்தி. கவாயுடைய வருத்தம் அதுதான் சார். நான் இன்னொன்று கேள்வி கேட்குறேன் சார். 75 ஆண்டு ஆயிடுது. 75 ஆண்டுகளில் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த நீதிபதிகள் எத்தனை பேர் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக வந்திருக்காங்க gavai உட்பட? 75 ஆண்டுகளில் பட்டியல் இனத்தினுடைய மக்கள் தொகை சதவீதம் என்ன சார்? இந்தியாவில் 20%. 20% என்றால் கிட்டத்தட்ட 30 கோடி அவங்க. அவர்களில் இதுவரையில் எத்தனை பேர் சார்? 6 பேர் கவாயுடன் சேர்த்து. இன்னைக்கு 34 பேர் அங்கே உச்சநீதிமன்ற நீதிபதி. இன்னைக்கு அவர் ஒருத்தர் தான் ஷெட்யூல் காஸ்ட். அவர் கூட
மொத்த உச்ச நீதிமன்றத்துல அவர் ஒருத்தர் தான்.
அவர் தான் ஷெட்யூல் காஸ்ட். இதை பேசுங்க சார் முதல்ல. அதோட இல்லை, 10 ஆண்டுகள் யாருமே இல்லாமல் இருந்தாங்க. balakrishnan ஓய்வு பெற்று அதுக்கு பின்னர் gavai நியமிக்கிற வரை 10 ஆண்டு வரை யாருமே இல்லை. இன்னைக்கு ஒரே நாள்ல இன்னைக்கு நீங்க எடுத்துங்க, பிராமண உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மட்டும் 10ல இருந்து 15 பேர் இருப்பாங்க. பனியா நீதிபதிகள் எடுத்துங்க, மகேஸ்வரி, இந்த மார்வாரி, ககர்வால், இவங்க அவங்க ஒரு 5-10 பேர் இருப்பாங்க. ஆனால் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் ஒருத்தர் மட்டும். அதான் சார் உங்களை ஷாக் பண்ணும். அதனுடைய விளைவு தான் அவரை வந்து அவங்க போனா இதே 5 ஷெட்யூல் காஸ்ட் நீதிபதிகள் இருக்கட்டும், டிஜிபி எல்லாம் ஒழுங்கா போயிருப்பார் சார். ஏன்னா அடுத்த நீதிபதி அவர் வேலை காமிப்பார், வேற விதமா வேலை காமிப்பார்.
இதுக்குள்ள இவ்வளவு அரசியல்.
ஆமா, நிச்சயமா அரசியல் இருக்கு, நேரடியா தெரியாது. நீ எங்க ஆள் அன்னைக்கு வந்தப்ப அப்படி பண்ணல அப்படின்னு நாங்க வரோம். நிச்சயமா சாதி வந்து கடுமை சார், பலம் பொருந்தியது சாதி நிச்சயம்
அப்ப அவரை அங்க மரியாதை கொடுக்கறதுக்கான காரணம் ஒரு ஆழமா பேச
சார். இதான் அடிப்படையா நான் கேட்கிறேன் சார். ஆமா, பட்டியல் இனத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லாததுதான் அவருக்கு புரோட்டோகால்ல கொடுக்கலன்னு நான் சொல்ற குற்றச்சாட்டுகிறேன். அது சரியா தப்பா என்பதை வாக்கக்கூடிய நேயர்கள் முடிவு பண்ணிட்டோம். இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். பழங்குடியினர், மலைவாசிகள், ஷெட்யூல் ட்ரைப் தமிழ் இந்தியாவில் 10% சார். 10% எவ்வளோ பேர்? 5 கோடி கிட்டத்தட்ட. இதுவரையில் ஒருவர் தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கிறார். என்ன சார் பெருசா இது? என்ன பெரிய நியாயம் இருக்குது இதில்? ஏன் சார் அங்கே ரிசர்வேஷன் கிடையாது? சூப்பர் போஸ்ட் தான் ரிசர்வேஷன் தருவீங்களா? கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல இல்லையா? இதெல்லாம் கேள்வி கேட்கணும் சார்.
நிறைய புதிய விஷயங்கள் உள்ள இருக்கக்கூடிய இன்பிட்வீன் the lines அதெல்லாம் நீங்க பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.